Purananuru padal. சாயல் நினைந்தே இரங்கும். பாடியவர்: புறத்திணை நன்னாகனார். பாடப்பட்டோன்: ஓய்மான் நல்லியக் கோடான். திணை: பாடாண். துறை: இயன்மொழி. ஒரையாயத்து ஒண்தொடி மகளிர் கேழல் உழுத இருஞ்சேறு கிளைப்பின் யாமை ஈன்ற புலவுநாறு முட்டையைத் தேன்நாறு ஆம்பல் கிழங்கொடு பெறூஉம் இழுமென ஒலிக்கும் புனலம் புதவின். பெருமா விலங்கைத் தலைவன் சீறியாழ் இல்லோர் சொன்மலை நல்லியக் கோடனை. உடை வாழி ஏர் புணர்ந்த பாலே பாரி பறம்பிற் பனிச்சுனை தெண்ணீர் ஊரூர் உண்மையின் இகழ்ந்தோர் போலக் காணாது கழிந்த வைகல் காணா வழிநாட்கு இரங்கும் என் நெஞ்சம் அவன் கழிமென் சாயல் காண்தோறும் நினைந்தே. வள்ளல் பாரிக்கும் பின் வாழ்ந்த வள்ளல் ஓய்மான் நாட்டு நல்லியக் கோடன். புலவர் இவனைப் பாடுகையில் பாரியை ஒப்பிட்டுக் காட்டிப் பாடுகிறார். பாரி நாட்டில் ஒரே ஒரு பனிச்சுனை மட்டுமே இருந்தது. நல்லியக் கோடன் பெருமாவிலவகை நாட்டிலோ நீர்த்துறைகள் எல்லாமே பாரியின் பனிச்சுனை போல பயன் தருகின்றன. சீறியாழ் மீட்டிப் பாடும் பாணர்கள் வறுமையில் வாடாமல் காத்து அவர்களின் சொல்லில் விளங்கும் புகழ்மலையாக பெருமலையாக விளங்குபவன் இவன் என்கிறார் புலவர். மகளிர் நீர்நிலத்தில் ஓரை விளையாடுவர். அப்போது பன்றி முகையர் கொண்டு உழுத சேற்றைக் கிண்டுவர். அப்போது ஆமை முட்டையும் ஆம்பல் கிழங்கும் கிடைக்கும். ஏரியின் மதகுவாயிலில் இவை கிடைக்கும். இப்படி அவன் நாட்டு நீர் பயன்படும். பாரியின் பனிச்சுனை ஓர் ஊரில் இருந்தது. அதனை நான் காணவில்லை. அதற்காக வருந்துகிறேன். காணாததை இகழ்பவர் போல இப்போது என் நிலைமை உள்ளது. என் தலைவிதி இப்படி ஆகிவிட்டது. எனினும் அதற்காக நான் வருந்தவில்லை. காரணம், அதே விதி நல்லியக்கோடனை எனக்குத் தந்திருக்கிறதே. என் நெஞ்சம் அவனைக் காணும் போதெல்லாம் அவன் கொடையை வியக்கிறது. வள்ளல் பாரியைப் போலவே கொடைத்தன்மை மிக்க நல்லியக் கோடனின் நாட்டை புலவர் புகழ்கிறார். பாரியின் பனிச்சுனை போல அவன் நாட்டின் நீர்நிலைகள் வளம் கொழிக்கின்றன. பாணர்களை வறுமையில் வாழவிடாமல் காத்து புகழின் உறைவிடமாக நல்லியக் கோடன் திகழ்கிறான். அவன் நாட்டில் நீர்நிலைகளில் ஆமை முட்டை, ஆம்பல் கிழங்கு கிடைக்கும் வளம் உள்ளது. பாரியின் பனிச்சுனையைக் காணாத புலவர் நல்லியக் கோடனின் கொடையால் ஆறுதல் அடைகிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.